விஷமுள்ள பிரவுன் ரிக்ளூஸ் சிலந்தி கடியால் ஏற்பட்ட கடுமையான உடல்நல பாதிப்பை மைனிதா என்ற பெண் சமூக வலைதளங்களில் பகிர்ந்து பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளார். முழு ஆரோக்கியத்துடன் இருந்த அவர் திடீரென ஏற்பட்ட இந்த சிலந்தி கடியால் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் பல வாரங்கள் சிகிச்சை பெற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் நடந்த இந்த சம்பவத்தை நினைவு கூர்ந்த மைனிதா, ஒரு நொடியில் எல்லாம் மாறிவிட்டது என்கிறார். சிலந்தி கடித்த பிறகு திடீரென அவரது உடல் செயல்பாடுகள் பாதிக்கத் தொடங்கின. நடக்கவும் சாப்பிடவும் தன்னைத்தானே கவனித்துக் கொள்ளவும் முடியாத நிலை ஏற்பட்டது. கண்களை திறந்தே வைத்திருக்க இயலாத அளவுக்கு உடல் பலவீனமடைந்தது. அவரது இதயத் துடிப்பு தொடர்ந்து அதிகமாக இருந்து ஆக்சிஜன் அளவு ஆபத்தான அளவிற்கு குறைந்தது. மேலும் இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவு திடீரென குறைந்ததால் மருத்துவர்கள் அவரை செயற்கை சுவாச உதவியில் வைத்தனர். மருத்துவமனையில் இருந்து வெளியேறிய பிறகும் பாதிப்புகள் முடிவடையவில்லை. பல வாரங்கள் கழித்தும் அவரது தோல் பெரிய பெரிய துண்டுகளாக உரிந்து விழுந்தது. இதை அவர் பாம்பு போல தோல் உரிந்தது என விவரித்தார். இந்த வகை பிரவுன் ரிக்ளூஸ் சிலந்திகள் அமெரிக்காவின் சில பகுதிகளில் அதிகமாக காணப்படுகின்றன. ஆரம்பத்தில் வலி இல்லாமல் இருப்பதால் சிகிச்சை தாமதமாகலாம். ஆனால் சில கடுமையான சந்தர்ப்பங்களில் இது இரத்த பாதிப்பு மற்றும் உடல் உறுப்புகளுக்கு சேதம் விளைவித்து உயிருக்கே ஆபத்தாக முடியும். எனவே இதுபோன்ற அறிகுறிகள் தோன்றினால் உடனடி மருத்துவ சிகிச்சை மிகவும் அவசியம் என மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர்.